வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. முருகப்பெருமானோட ஆறுபடை வீடுகள்லங்க சுவாமி மலைன்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. என்னன்னாங்க, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையாவாக முருகப்பெருமான் அங்கு சாமி சுவாமிநாதன் அப்படின்ற பெயரில் விளங்குறாரு சுவாமி மலையில். முருகப்பெருமான் வந்துங்க உபதேசம் பிரணவ மந்திரத்தோட பொருள் ஓம்ன்றதுக்கான பொருளை வந்து சிவபெருமானுக்கு அவர் சொல்லும்பொழுது அங்கே அதை கேட்குற அழகு இருக்குது பார்த்தீங்களா சிவனுக்கு. அப்பா கண் கோடி வேணுங்க அதை பார்க்க. அவர் அவ்வளோ அழகாக மண்டிட்டு வாய் மீது கை வைத்து அவ்வளோ ஒரு பவ்யமாக வந்து முருகப்பெருமான்கிட்டேருந்து அந்த பிரணவ மந்திரத்தினோட பொருளை வந்து கேட்பார் சிவபெருமான். அதாவது தன்னை விட சின்னவங்களாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கும் பொழுது ரொம்பவும் பவ்யமாக ஒரு ஆசான் குரு அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத சிவபெருமான் நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி இருக்கும். ரொம்பவும் அழகுங்க அது வந்துங்க. எல்லாம் அறிந்த சிவனுக்கு அது தெரியாமல் ஒன்றும் இல்லை. ஆனாலும் அவர் எவ்வளோ அழகாக அதை மண்டிட்டு கேட்குறாரு பாருங்கள், வாய் மீது கை வைத்து. அது ரொம்ப அழகுங்க.